நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம lokesh kanagarajோட 3 படங்கள் எல்சியூவில் வந்துருச்சு. ஒன்று கார்த்தியோட கைதி, கமலோட vikram 2, நம்ம தளபதி விஜயோட லியோ. இப்போது LCU அப்படிங்கும்போது அடுத்தடுத்த படங்கள் வந்து LCU தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதாவது kaithi 2, vikram 3, அதாவது vikram ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிற படம், ரோலக்ஸ் அப்படின்னு ரோலக்ஸை மட்டும் தனியாக வச்சு ஒரு படம் பண்ணுறாரு. போதா குறைக்கு பார்த்தீங்கன்னா கூலி படம் கூட எல்சியூன்னு சொல்கிறாரு. இப்போ நம்ம ராகவா லாரன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, பென்ஸு, அந்த படம் கூட எல்சியூவில் வருதுங்கிறாங்க. ஸோ இப்படி பல சஸ்பென்ஸுகளை நம்ம lokesh kanagaraj அவர்கள் வச்சிருக்காரு. இப்போது நமக்கே தெரியும், அடுத்ததாக அவர் வந்து கைதி 2ஆம் பாகம் தான் இயக்க போகிறாரு. அது எல்சியூவில் தான் வரப்போகுது. இப்போது கைதி அப்படின்னாவே அதன் தொடர்ச்சியாக vikram 2 கமலும் லியோ விஜயும் இவங்கெல்லாம் உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கே அப்படின்னு கேட்டால் இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. ஆனால் இதில் வந்து லியோ கேரக்டர் வருதோ இல்லையோ, ஏஜென்ட் vikram அவர்கள் உள்ளே வருகிறார். அதாவது கமல் அவர்கள் இந்த படத்தில் நடிக்கிறார் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே உறுதியாக சொல்லிட்டோம். ஏன்னா lokesh அவர்கள் கமலை சந்தித்து, சார் இந்த ஒரு கேரக்டர் நீங்கள் பண்ணி ஆகணும்னு கேட்க, அவர் அமெரிக்காலேருந்தே பார்த்தீங்கன்னா டபுள் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாராம். ஸோ லோகேஷுக்காக அவர் என்ன வேணாலும் பண்ணுவார் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் கமல் இருக்கார். ஸோ அதன் விளைவாக தான் கைதி 2ஆம் பாகத்தில் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டார். இப்போ அது மட்டும் கிடையாது, ஹீரோ கார்த்தியும் கமலை அவருடைய அலுவலகத்தில் நேரில் போய் மரியாதை நிமித்தமாய் சந்தித்து கைதி 2ஆம் பாகத்தில் நடிப்பதற்கான தன்னுடைய என்ன சொல்றது விருப்பத்தை தெரிவித்து கமலை வரவேற்கவும் செஞ்சிருக்கிறார். அப்போ ரெண்டு பேரும் நீண்ட ஒரு ஸ்பீச்சு பண்ணாங்களாம். என்னன்னா சினிமாவை பற்றி கார்த்தியோட படங்கள் கமல் கண்டு ரசிச்சிருக்காரு. அது பருத்திவீரன்லேருந்து 1001லேருந்து நான் மகான் அல்ல, தீரன் அதிகாரம் ஒன்று, கைதி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ கார்த்தியோட ஸ்கிரிப்ட் செலெக்ஷனும் நல்ல சினிமாவுக்கான அவருடைய அந்த ஆர்வத்தையும் கமல் பாராட்டினாரா. எது எப்படியோ கைதி 2ஆம் பாகத்தில் நம்ம டில்லியும் விக்ரமும் மோத போகிறாங்களா, இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து பொது எதிரியான நம்ம ரோலக்ஸை வந்து என்ன சொல்கிறது கண்டுபிடிக்க போகிறாங்களா, அவரை முறியடிக்க போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.